அக்கா, ஐயோ அம்மா,
என்ன அடிக்குது? அவ அவ குடிகாரன் ஆம்பின வச்சுட்டு எப்படிதான் வாழுங்களா பாவம் நீங்களா?
இதெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டல.
என்னடா வேலை பாக்குற?
அக்கா,
டேய் டேய் டேய், அக்கால எங்க பிடிச்சிங்க?
இருடா, நீ ஒரு
டேய் உக்காரா டேய், எங்க? ஐயோ டேய், மூஞ்சி எங்க வந்து?
டேய்
ஐயோ ஐயோ டேய், ஏடா பிடிச்சி போற அக்கால?
ஏன்டா ஒருத்தன் ஒருத்தன் காரி துப்புற மாதிரி வாழ என்னத்துக்குடா அப்படி?
பாருமா, எங்க? ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ, எடுக்கிற
அக்கா வாந்தி எடுக்கிறாரே.
பாவி, துண்ண முட்டைலாம் வருது.
ஏன்
கட்டடம் ஸ்ட்ராங் ஆகுது, பேஸ்மெண்ட் கொஞ்சம்
கொஞ்சம் எழுப்பி போடுறா, உன் காலில் கூட விழுறேன்.
யாரு நம்ம எழுப்புல போதை தெளி வைக்க சொல்லு.
போதிய தெளி
தெளிய வைக்கணும்.
அது எனக்கு தெரியும், ஒரே வார்த்தை போதை தெரிஞ்சிடும்.
வைப்பா.
ஆனா என்ன நீங்க தப்பா நினைச்சுக்கோ. வாய் எங்க
ஏ நீ அமைதியா நீ பாட்டி கொடுத்துருவ எல்லாருக்கும்.
குடிகாரி தெரிஞ்சா
எனக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
ஏ அவன் தம்பிடா டாபரு.
தம்பி அந்த கூட முறம்
போதில தெரியலப்பா,
சரி தெளிய வைப்பா.
தெளி வைப்பா.
ஏய் என்னடா இப்படி பண்றான்?
அப்புறம் என்ன சண்டைலாம் போடக்கூடாது. இப்ப பாரு, ஒரே ஒரு வார்த்தை போதையை எப்படி தெளி வைக்கிறேன்னு எல்லாம் பாத்துங்க. நீங்களும் அதே ட்ரை பண்ணுங்க. விக்ரமா, உக்கால நான் கற்பழிச்சேன்.
பயலே, என் அக்கா உனக்கு ஒரு கேடா. பிணத்தை எடுத்து விடுவேன். ஜாக்கிரதை.
ஏய், உன் முடிய வெட்டினதே நான் தான்டா.
உடம்பில் உயிர் இருக்காது.
போதையில வெட்டிக்கடா.
அக்கா, அதிசீக்கிரம் அழைத்த காரணம்
இதெல்லாம் கரெக்டா பேசுற.
ஆ, ரெண்டு சாலை ஏறு ஓட்டணுமா கேட்கறான்.
இந்த பாரு குட்டி தம்பி, தம்பி இங்க வாப்பா.
நிக்கவே முடியல.
ஹலோ ஹலோ, இது எங்க குடும்ப விஷயம்.
நான் யாரு?
என்னடா மேல கை வைக்கிற?
அப்ப கீழே வைக்கிட்டா?
காவல்கார பயலே.
ஏய் கையெல்லாம் வைக்காதப்பா.
அப்ப காலை வைக்கிட்டா?
காலை வைக்காதடா.
அப்ப கையை வைக்க கூடாது, காலை வைக்க.
அவன் அடகுற குடிகார பயன்,
நானு
குடிகார பயன்.
இந்த குடிக்காரன் நல்லா கத்துங்கிறான்.
அவன் பேச்சு.
குடிக்காதடா.
அக்கா,
குடிக்கிறதுனால என்ன யூஸ்?
பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் கலப்பு திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளுக்கு இரண்டு செல்வங்களாக பிறந்தோம். வாழ வழியின்றி உண்ண உணவின்றி இருக்க இடமின்றி தவித்துக் கொண்டிருந்தோம். வடநாட்டில் இருந்து தென்னாட்டை அடைந்தோம். காவிரி நாட்டு மன்னன் கவியரசன் மறு திருமணம் செய்து கொண்டான். அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு இருக்கிறாய் என்று ஓட்டோட்டமாக இத்தாலி நாட்டிலிருந்து காவிரி நாட்டை வந்து அடைந்தேன். கண் கலங்குகிறாய், கண்ணீர் வடிக்கிறாய். உனக்கு என்னக்கா நடந்தது?
எனக்கு வாழவே பிடிக்கலடா.
ஏன்?
சத்திருமா, ஒண்ணு வாழணும் இல்ல சாவணும், ரெண்டுத்துல எதனா ஒண்ணு.
அக்கா, உனக்கு என்ன நடந்தது?
நம்ம இருந்த இடம் தான் சரியில்லையே.
ஏய்,
நம்ம அப்பா அம்மா தான் நம்மளுக்கு இப்படிலாம் குடும்ப காலத்துல எப்படி எப்படியோ வாழ வச்சுட்டாங்க.
உண்மை
நம்ம அப்பா அம்மா சரியில்லை, நம்ம புகுந்த இடத்துலயாச்சும் போய் நல்லா இருக்கலாம்.
ஓ
நான்
சந்தோஷமாக இருக்கிறாய்.
உங்க மாமா இருக்கிறாரு இல்ல,
கவியரசு, அவனுக்கு என்ன போயது?
ஏன்டா அழுவுற? என் குடும்பத்துல ஆயிரம் இருக்கும்.
ஒரு ஐநூறு கொடு. பேசுங்க.
என்ன
அக்கா, என்ன நடந்தது?
உங்க மாமா என்ன கேட்காத கேள்வி கேட்டுட்டாரு.
கவியரசு உன்னை பார்த்து கேள்வி கேட்டலாம். என்ன கேள்வி கேட்டான்? தருதல
ஆ செவடியான்னு கேட்டாரு.
என்னடா உடைக்கிறாய்?
ஐயோ, நம்ம குடும்பத்தை கலைக்கிற பையமா.
அக்கா, என்ன கேட்டான்?
அப்படிலாம் கேட்கல, அப்படிலாம் கேட்கலையே. அவன் எனக்கு எப்படியான்னு கேட்டானா நான் சும்மா விடுவேனா?
என் அக்காவை பற்றி நன்றாக தெரியும். பலசாலி அல்லவோ என் அக்கா நீலாதேவி.
எப்பயும் அவனை போட்டு தள்ளிருப்பேன்.
ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண், நிகரானவள் என் அக்கா. அக்கா, என்ன
அப்படிலாம் இல்ல, அவனை எப்பயும் நான் போட்டு தள்ளிருப்பேன்.
பிறகு எனக்கு தெரியும். இந்த பூவுக்கும் பொட்டுக்கும் தான் மங்களுக்கும் தான் கவியரசு இன்னும் உயிரோடு இருக்கிறான். சதிகார என்ன
ஆமா, உங்க மாமா இல்லடா, கலைவாணி இருக்கா இல்ல,
கற்பகம் பெற்றெடுத்த மகன் கலைவாணே, அவளுக்கு என்ன போய்து?
அவன் நேத்து தான் அயல்நாட்டுல இருந்து வந்தா.
அயல்நாட்டில் இருந்து தாயகம் திரும்பியிருக்கிறாள். அவளுக்கு என்ன?
வந்த உடனே உங்க மாமா திருமணம் செய்யணும்னு சொன்னாரு.
ஏ, கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்திருக்கிறாள். திருமணம் செய்வதில் என்ன குறைகள் இருக்கிறார்?
பாத்துங்கப்பா பாத்துங்கப்பா, இந்த அம்மா ஒரு வார்த்தை தான் பேசுது, அவன் ஃபுல்லா பேசுறான். அதான் குடிகாரன். நம்மரி பவர் நம்மரி பவர்.
டே டாபரு, மெமரி பவர் ஓகே,
ஆ அப்படியே மேல வராது.
உனக்கு மே வராது.
நம்மரி பவர்.
அக்கா, உள்ளம் கொதிக்கிறது, அங்கம் அலைகிறது. என்ன நடந்தது?
டே டே அதெல்லாம் கொதிக்குதா உனக்கு?
என் அக்கா கண் கண்டா.
அடா பாவி, அங்கெல்லாம் கொதிக்குதாமே.
மோசமானவன் நீ, அதுக்கு மேலடா.
அங்கம் கொதித்தால்
அக்கா,
தம்பி,
ஏய்,
தொட்டு தொட்டே சேர்த்து போய்
வந்தவனே கல்யாணம் பண்ணு சொன்னவனே நான் என்ன பண்ணேன்?
என்ன?
நான் சும்மா இருக்கக்கூடாதா?
ஏய்,
உடனே நான் என்ன பண்ணேன்?
ஏய்,
ஏங்க ஏங்க என் தம்பி இருக்கிறான் விக்ரமன், விக்ரமனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நான் சொன்னேன்.
என்னக்கா உரைக்கிறாய்?
உடனே அவர் என்ன கேட்கிறாரு, நீ யாரு?
ஏய்,
நீ உங்க அப்பா ஒரு குடிகாரன், உங்க அம்மா ஒரு சாக்கடை கடை வச்சுக்கிறான், உன் தம்பி ஒரு குடிகாரன், அப்படி இப்படி நம்ம குடும்பத்தையே கேவலமா பேசுறான்.
ஆ, சதிகாரர் அப்படியா உரைத்தான் கவியரசு?
அவன் இந்த பையன்தான்.
அக்கா, சின்னம் சிறு குழந்தையாக இருக்கும்போது தாய் தந்தை முகத்தை பார்த்ததில்லை இந்த விக்ரமன்.
ஆமா,
தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் எடுத்து வளர்த்து ஆளாக்கிய பொற்சிலையே உன்னை பார்த்து கேட்டான் கவியரசி. இனி அவன் தலையிலே உயிர் இருக்க புறப்படுகிறேன்.
கத்தி கொடு. முதல்லப்பா தூக்கி இருப்பான் வெட்டி போ, வெட்டிட்டு வா, வெட்டிட்டு வா, போ.
கவியரசை கொண்டு
அக்காளுக்கு தாலி வேணாண்டா,
பொம்பளைங்களே அப்படித்தான் இப்படித்தான். இதனால தான் வீட்டுக்காரன் நிறைய குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான். அவன் குடிச்சிட்டு வந்தா பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு போட்டு போட்டுவான், விடுங்களாம். என் தாலி பாருங்க. ஆனால் தான் புள்ள அன்னாடி குடிச்சு வந்து அடிக்கிறான்.
அக்கா, பிறகு என்ன நடந்தது?
இது போல இருக்கக்கூடாது.
இதுக்கு ஒரு நல்ல வழி நான் சொல்றேன்.
நான் என்ன செய்ய வேண்டாம்?
உங்க மாமாவை போட்டு தள்ளிட்டேன்னா நானு நாளைக்கு நான் பொட்டு வைக்க முடியாது, பூ வைக்க முடியாது.
உண்மைதான்,
இந்த தாலி எப்படி யாருக்காக நான் தாலி போடுறது?
என் மாமாவுக்காக. டேய் டேய்,
நான் எதுவும் சொல்ல உனக்கு என்ன கேச்சா?
கேட்கவில்லை.
அதனால இதுக்கு ஒரு நல்ல வழி நான் சொல்றேன்.
என்னக்கா நீ எது உரைத்தாலும் தட்டாமல் செய்வான் உன் தம்பி ஆசை தம்பி விற்கிறவன்.
விக்ரமா, அக்கா சொல்ற மாதிரி கேட்கணும்.
நீ உரைத்தால் தட்டாமல் செய்வேன்.
என்ன அப்பதான்
என் அம்மா
உன் பாச தம்பி பேச்சு தட்டாமல்.
தட்டாம செய்யணும், தட்டாம செய்யணும். எனக்கு ஒரு வா எனக்கு ஒரு வாசகால் தெரிஞ்சு விடு.
நான் ஆச்சரியானா ஆச்சரியானா?
நீதான் தட்டாம செய்யணும். வார்த்தையை தட்டாமல் செய்வேன்.
அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு பாரு.
ஏய்,
எதுல விட்டு நானு?
அதலதான்.
அதனால கலைவாணி இருக்கால்ல,
ஏய், கற்பகம் பெற்றெடுத்த மகள் கலைவாணி.
அவளை எப்படியாவது நீ காதலிக்கணும்.
ஆ காதலா?
அக்கா, என்ன உரைத்தாய்? சின்ன சிறு குழந்தையாகவும் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் பள்ளிக்கு சென்று வா தம்பி என்று உரைத்தாயே, இந்த காதல் ரகசியத்தை ஏன் என்னிடத்தில் மறைத்தாய்?
ஒரு அக்காலா தம்பிக்கு காதல சொல்லி கொடுப்பா.
அனைத்து வித்தையும் கற்றுக் கொடுத்த நீ காதல் ரகசியத்தை மறைத்து விட்டாயே, உனக்கு என்ன துரோகம் செய்தேன் நான்?
காதல்ன்றது அது ஒரு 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 விதமான ஒரு ஆபத்து.
எனக்கு தெரியவில்லை
அதெல்லாம் நீ சொல்ல, நீ சொல்ல, அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது.
இப்போ நீ கொஞ்சம் நான் என்ன சொல்றேன், தெளிவா என் தம்பி காதல சொல்லு. போ.
காதல அது காதல் நான் சொல்ல போனேன்.
அக்கா, ஒன்றுமே கேட்கவில்லை.
காதல் சொல்றேன் நான்.
ஐயோ
ஐயோ, குத்திக்கிட்டா.
நீ குத்திக்காத, நான் சும்மா.
டேய், இவன் காமெடி பண்றான்டா.
இல்ல சிரிச்சா.
ஓ நல்லா போய்க்குது, வேணாம் எடுத்துக்காத.
சரி, ஆகட்ட.
ஆமா, காதலன்னா காதல போய் சொல்றது இல்ல, ஆக்சுவலி லவ்.
ஆ ஓஹோ, லவ் பண்றது ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை லவ் பண்றது.
ஐயோ பொண்ணு ஆம்பளை ஆம்பளை லவ் பண்றாங்க, ஆம்பளை பொம்பளை தான் லவ் பண்ணுவாங்க.
குழந்தைங்களாம் தெரியாதுமா, தெரியாது குழந்தைங்களுக்கு, குழந்தைங்களுக்கு தெரியாது, சொல்லி கொடுக்கணுமா.
இன்னும் சிறிது காலம் போனால் அதுதாங்க நடக்க, அதுதான் நடக்க போகிறது.
பாவம் அவங்களுக்கு லவ், அவங்களுக்கு லவ்னா என்னன்னு தெரியாது.
யாரையும் உங்களுக்கு தெரியாதா? அவனுக்கு என்னன்னு சொல்லி கொடுப்போம்.
அவ்வளோதானா? நான் சொல்லி தரேங்க, நீ வாங்கிட்டு போ, வர வாங்கி
நண்பா, காதல் ரகசியத்தை நீ என்னிடத்தில் உரைக்கிறாயா?
நான் சொல்றேன்.
சாபாஷ்! கடல் கடலில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும், கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும்.
ஆ
முத்துக்களை விட பொக்கிஷமடா பொக்கிஷம்.
ஆ சரி சரி, விடு, உக்காந்து வடை வாங்கி போ.
நீ இருக்க வரை காதலில் கைத்தேர்ந்தவனாகிவிடுவேன்.
ஆ சரி, பரவாயில்ல.
வென்று வருகிறேன், வென்று வருகிறேன் அக்கா, உதயலே அக்கா.
ஆ ஆ போய் வா. போருக்கு போறாரு.
உன்னுடைய ஆசை இருக்க வர்ற
எப்படின்னா லவ் பண்ணு.
தம்பி காதலை ஈரம் இருக்க வரை இலைகள் உதிர்வதில்லை. என் அக்கோ நீலாதேவி இருக்க வரை விக்கிரமன் காதலை சென்று வருகிறேன், வென்று வருகிறேன் கலைவாணியோட.
கவிதை போட்டு அடிக்கிறான் பாரு. எப்படி சரக்கு ஆ அது பாத்தியா எல்லாம் தப்பா பாத்தீங்களா? பாத்தியா நான் ட்ரை பண்ண ஓகே ஆயிடுச்சு.
என்ன ஆயிடுச்சு?
ஓகே ஆயிடுச்சு.
What is this? Okay என்ன ஓகே?
அவர் போன டான்ஸ் ஆடினேன்.
எனக்கு ஒரு சந்தோஷம்.
எனக்கு சந்தோஷம் தான்.
எப்படி என் தம்பி வந்து அவளை கல்யாணம் பண்ணிட்டானா நான் ரொம்ப ஹாப்பியா ஹாப்பி.
ஃப்ரீ நீ நீ ஃபீலு எனக்கு அப்படியே
ஆமா, ஏய், தம்பி போயிருக்கிறான்.
சரி.
அவன் எங்க போயிருக்கிறான்னு சொல்லவே இல்லை அவன்கிட்ட.
நான் சொல்லு நான் சொல்லிட்டு மாமா நீ ஏன் பேசுன?
புள்ள கொல்லிட்டு போயிருக்கிறான். பாத்து அவன் போய் அங்க கத்தி கிடக்க போறான்.
அம்மா நான் பேசு நான் மாதிரி நான் பேசு அத்தா.
போ, போய் வா.
ஆ சரி போட்டா.
ஓடிச்சல்ல தனியா ஒரு நல்லது கெட்டது பேச முடியலமா அந்த டாபர் சனி முடிச்சது. எப்படியோ நல்ல விஷயம். என் தம்பி எப்படியாவது அந்த கலைவாணி எப்படியா கல்யாணம் பண்ணிட்டானா அது போதும்.
ஆமா சொல்லுங்க.
இன்னும் நிஜமாவே சொல்றேன். என் தம்பி சைலன்ஸ். இவ்வளோ ஆடவர்கள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள், பெரியோர்கள் இருக்கிறார்கள். இது ஒரு விஷயம் ஏன் சொல்றேன்னா, என் தம்பி குடிக்கிறதுக்கு காரணமே முக்கியமான காரணம் எங்க அப்பா அம்மா தான். என்ன ரீசன்னா, எங்க அப்பா அம்மா சின்ன வயசுல இந்த புட்டி பால்ல அந்த
லப்பரு லப்பரு பால நீ எதை பேசியிருந்த வந்துட்டேன்.
நல்ல விஷயம்
ஆ சொல்லு சொல்லு. அந்த லப்பரு உள்ள
நீ எதுவும் போடாத, தயவு செய்து அமைதியா இரு.
நான் எதுவும் நான் போட்டால் தாங்க.
அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது பாக்குட்டி, அடக்கமா வாழணும்.
ஆ ஆ
அதனால
அடக்கத்தை பார்த்து
அதனால நான் என்ன சொல்றேன், என் தம்பி சின்ன வயசுல இந்த புட்டி பால்ல பால் ஊத்தி கொடுக்கல, இதுனா சாராயத்தை ஊத்தி கொடுத்தாங்க.
ஆமா,
நான் இது எதுக்காக சொல்றேன்னா, ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, நூலை போல சேலை தாயை போல புள்ளன்னுவாங்க.
சூப்பர்மா. எப்படிமா
உதயமாகுது அக்காவுக்கு.
கண்டிப்பா இதெல்லாம் அப்படியே வாயில சொல்லுவேன்டா.
இல்லை புது மொழி வருவாங்க.
மனசுல நினைக்குது வாயில வருது,
கண்டிப்பா. ஏன்னா நம்ம அப்பா அம்மா எப்படி நடந்துக்கிறோமோ அதை பார்த்து தான் குழந்தைங்க நடக்குது.
மனசுல நினைக்குது வாயில வருது.
அது போல நம்ம எப்படி நடக்கிறோமோ அதை பார்த்தா குழந்தைங்க. ஆனா இந்த வயசுல இருக்கிற குழந்தைங்க அறியாத பசங்க எல்லாம் பிஞ்சிலேயே பைத்து போயிடுது. நான் என்ன சொல்றேன்,
ஆமா பிஞ்சில் பைத்தா தான் நல்லா இருக்கும். அதிகமாக போய் பைத்தா வெம்பி போடும்.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், பெற்றோர்களை எப்படி நடந்துக்கிறோமோ அதை பார்த்து குழந்தைங்க வளரும்.
ஆமா
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த குழந்தைங்க முன்னாடி தயவு செய்து சண்டை போடாதீங்க.
ஆமா, பின்னாடி போடு.
போடா அட டாபரு, ஏதோ நல்ல விஷயத்த சொன்னா அப்பதான் கூட வந்து சண்டை போடுறது குழந்தைங்க முன்னாடி போடாதீங்க. அதே மாதிரி இந்த தேவையில்லாத பொருளை வாங்கிட்டு வர சொல்லாதீங்க.
ஆமா, ஆன்ஸ் மட்டும் வாங்கினா சொல்லு.
போடா போடா போடா.
சாரிமா சாரிமா சாரி, நான் வந்து வருகிறேன், காதலை வென்று வருகிறேன். மரமுடு.
அதுக்குதான் உனக்கு வர ரெண்டு வச்சாங்களே.
அது போல தயவு செய்து இருக்காதீங்க.
ஆ
எதை இவளாம் சொல்றாள் நம்ம கேட்கறதா அப்படி இல்லை, உண்மையாவே நடக்கிற விஷயம் கண்டிப்பா.
உண்மையா அக்கா சொல்றது கேளுங்க, நல்லா இருப்பீங்க.
ஏய் எதுனா இருந்துச்சுன்னா அவன் கால் போடுவான், நீ எனக்கு உடனே கால் போடு.
அக்கா ஆ ஆ நான் எந்த காலை போறதுக்கா?
தொடப்ப கட்ட முறிச்சுட்டு அவன் கூட சேர்றியா?
இல்ல கேட்டு என்ன பண்ண போறேன்னு.
போன் காலு.
ஆக்கட்டா
ஆடி பாடிக்கொண்டே தண்ணி வர வேண்டும். நதியோரம் நாணல் கொண்டு நாணம் கொண்டு
நானத ஆனந்தம் என் சொல்ல, நானத ஆனந்தம் என் சொல்ல, நானத ஆனந்தம் என் சொல்ல, நானத ஆனந்தம் என் சொல்ல, நானத ஆனந்தம் என் சொல்ல.
குளக்கரை என்று உரைத்தால் என் அக்கா நீலாதேவி குளக்கரை வந்தால் தென்படுவெளி கரையேற வேண்டும்.
அதான் அதான் குடிக்கார புத்தி ஒண்ணு மாற பத்தியா?
என்னடா
இது குளம் கிடையாது, குட்டை குளம் அதோக்குது.
அப்படி என்றால் குளக்கரைக்கு சீக்கிரம் புறப்படுங்கள்.
வாங்க போலாம். ஓ.
கொட்டி வைத்து நானத ஆனந்தம் என் சொல்ல, நானத ஆனந்தம் என் சொல்ல.
நானது ஆனந்தம் என் சொல்ல, நானது ஆனந்தம் என் சொல்ல.
இவ்வளவு தூரம் வந்தோம் கலைவாணி கண்களுக்கு அகப்படவில்லையே, எங்கு சென்றிருப்பான்?
ஆமாங்க. ஏங்க அவன் நேரம் வர மாட்டான், கோயிலுக்கு அங்க போய் கும்பிட்டு வருவான்.
அப்படி என்றால் அந்த முனீஸ்வரன் ஆலயம் சென்று பிறகு குலக்கரைக்கிறோம்.
ஆ ஆ அங்கே போனா போ போ போ.
புறப்படு.
தேயிலை தோட்டம் ஒரு தேவதையாட்டம், ஒரு தேவதையாட்டம். நானது ஆனந்தம் என் சொல்ல, நானது ஆனந்தம் என் சொல்ல.
அதோ வார்த்தாயா, துள்ளிமான் போல் ஓடிக்கொண்டிருக்கிறார் கலைவாணி.
அப்படியே போயிட்டான். வேடா போடா கவலை.
அவளுடைய பின்னழகை இவ்வளவு அழகாக என்றால் முன்னழகை எவ்வளவு அழகாக இவளை குறுக்கு வழியில் சென்று நறுக்கன்று பிடிக்க வேண்டாம்.
ஆ முன்னாக பார் எவ்வளவு அழகாக இருக்கும் அது. போ போ போ.
புறப்படு.
தேயிலை தோட்டம் ஒரு தேவதையாட்டம்.
நான் வேண்டுமா மீன் வேண்டுமா காதல்
நானது ஆனந்தம் என் சொல்ல, நானது ஆனந்தம் என் சொல்ல.
ஆடி பாடிக்கொண்டே குளக்கடைக்கு வந்தாச்சு. தண்ணி குடிக்க போக வேண்டுமே.